வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுக கைமாறப் போகிறது, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் அதிமுகவில் மிக முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளராகவும் திகழக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பெரும் விதத்தில் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், அனைவருமே தன்வசம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இதில் ஒன்று முக்கியத்துவத்தை அடைகிறது. அதாவது என்னவென்றால், அதிமுகவில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்றாலும் கூட அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கட்சியில் இணைப்பதற்கு எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதனை அவர்களை இணைக்க முடியாது, அவர்கள் நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுதான் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கட்சியில் இணைய பலவிதமான முயற்சிகளை ஓ பன்னீர்செல்வம் எடுத்தாலும் அது பின்னணியிலே சந்தித்தாலும் அதற்கு ஒரு பிள்ளையார் சுழி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சிக்குள்ளே வரணும்னா அதுக்கு வந்து ஒரு முதற்கட்ட வெற்றி வேணும். அதுதான் இந்த ஒரு தேர்தல் முடிவில் தெரிய போகிறது அப்படின்றத பகிரங்கமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வத்தின் தரப்பினர்களும் ஆதரவாளர்களும். ஏனென்றால் ஒரு முக்கியத்துவமான தேர்தல் இந்த தேர்தல். இதில் வெற்றி என்பது கிடைத்தால் மட்டுமே நமக்கு அசாத்தியமான ஒரு வெற்றி கிடைக்கும் என்பதில் வந்து பார்த்திங்கன்னா உணர்ந்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், இந்த ஒரு தேர்தல் வெற்றிக்கு பிறகு எங்களில் ஒருவர் திருந்துவார் என்று சசிகலா அவர்கள் கூற, சசிகலாவும் ஓபிஎஸும் ஒரு சில பிளான்களையும் போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது என்னவென்றால், இந்த ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு பேச்சுவார்த்தையில் கண்டிப்பாக இறங்குவார்கள். அது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒத்து வந்தாலும் வராகாட்டியாலும் அவர் வந்து இறங்கி வந்துதான் ஆக வேண்டும். கட்சியின் நிலைமையை கொஞ்சம் கருத்தில் கொண்டாச்சும் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்குள் மாற்றம் நடைபெறும். அப்படி நடைபெற்றால் பலவிதமான விஷயங்கள் என்பது தொடர்ந்து நடைபெறும் என்று வந்து பார்த்தீங்கன்னா கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது ஆதரவை அதிகரித்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்தால் கூட அந்த அளவுக்கு தொண்டர்கள் இன்னும் வருவார்கள். ஆனாலும் அவருடைய நோக்கம் அதிமுகவின் தலைமைதான். அதனால் அதிமுகவிலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும் அப்படின்றதுனால இன்னும் வந்து எந்த ஒரு கட்சியும் வந்து துவங்காமல் உரிமை உரிமை மீட்பு குழு கூட்டத்தை மட்டும் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழலில் ஓ பன்னீர்செல்வம் தரப்பினருக்கு ஒரு முக்கியத்துவமான வெற்றி என்பது இந்த ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு கிடைக்கும் அப்படின்றது சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளோ நாட்கள் இருக்கிறது? கிட்டத்தட்ட வந்து இன்னும் இருக்கக்கூடிய நாட்கள் என்பது மிகவும் குறைவு. இன்னும் இருபத்தி எட்டு நாட்கள் கூட இல்லை. பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் பாதுகாப்பாக வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் வந்து பார்த்திங்கன்னா வாக்குகள் வந்து முக்கியமாக வந்து பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா வந்து ஓபிஎஸ் அவர்கள் பெரும்பான்மை வந்து எடுப்பார். அதில் அது வந்து ஒரு குறைஞ்சபட்சமே இல்லைனாலும் அதிகபட்சமாக வந்து சொல்லலாம். அந்த அளவிற்கு இருக்கும் பொழுது தேர்தல் முடிவுக்கு பிறகு அனைத்தும் அதிமுகவில் மாறப்போகிறது, கைப்பற்றப் போகிறார்கள் அப்படின்றதான் வந்து எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.